வணக்கம் மக்களே, ஆடி வெள்ளி ஸ்பெஷலாக இது ரெண்டாவது வாரம். மறுபடியும் இந்த வாரமும் ஒரு கோயிலுக்கு பொங்கல் வச்சு தான் எடுத்துகிட்டு போயிருக்கோம். எந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நாகாத்தம்மன் கோயில், ராமபுரத்தில் இருக்குது. இது வந்து MGR தோட்டத்துக்குள்ளே இருக்க கோயில். அம்மனும் ரொம்ப சின்ன அம்மனாக, குட்டியாக, அழகாக, க்யூட்டாக இருந்தாங்க. அண்ட் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா பெண் அர்ச்சகர் தான் இருக்கிறாங்க. இவங்க தான் அர்ச்சனை பண்ணாங்க எங்களுக்கு. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, அர்ச்சனை பண்ணி முடிக்கும் போது சாமி தலைமையில இருந்த 2 ரோஜா பூ அந்த பானைக்குள்ளே விழுந்துருச்சு. நான் அதை ஷூட் பண்ணல, பட் ஆனால் வெளில கொட்டினதுக்கப்புறமா பொங்கல் பானையை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அம்மன் நமக்கு நல்ல தரிசனம் கொடுத்துருக்காங்க. சாமி கும்பிட்டதுக்கப்புறமா இருந்த பொங்கலை கொஞ்சம் அங்கே கொடுத்துட்டு வந்துட்டோம். சின்ன கோயில்ன்றதால நிறைய மக்கள் இல்லை, அதனால வர வழியில் இன்னொரு கோயிலில் நிறுத்தி தான் கொஞ்சம் அந்த பொங்கலெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்தோம். Thanks for வாட்சிங். பாய்.